அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தேரை இழுத்துச் சென்ற குதிரைகளிடம் ராமனை திரும்பவும் கொண்டு வந்து தம்மிடம் சேர்க்குமாறு கோசல நாட்டு மக்கள் வேண்டுகோள் வைத்தல். பாடல் எண் 599. எங்கள் உயிர் ராமனின் தேர் இழுத்துள்ளம் கதற நொந்தே செங்கண்ணீர் சிந்து அன்பால் செல்லுகின்ற குதிரைகளே, உங்களின் நற்செவிப்புலனோ உயர்ந்தது அதன் மதி உணர்ந்தே, தங்கிடும் எம் மனத்துன்பம் தவிர்ப்பீர் இங்கு அவர் உணர்ந்தே. இதுவே 599வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்கள் உயிர் ராமனின் தேர் இழுத்துள்ளம் கதற நொந்தே என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் முதலானோரை சுமந்து சென்ற அந்த தேரை தொடர்ந்த வண்ணம் சென்ற மக்கள் தேரின் வேகத்தை குறைக்குமாறு அந்த தேரின் தேர்கால்களிடம் தம்முடைய விண்ணப்பத்தை வைத்தும் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்த சூழ்நிலையில் அதைத் தொடர்ந்து அந்த தேரை இழுத்து செல்லுகின்ற தேர் குதிரைகளிடம் தங்களுடைய விண்ணப்பத்தை வைத்தனர். எங்களுடைய உயிரினும் மேலான ராமனை சுமந்து செல்லுகின்ற நேரத்தில் எங்களுடைய உள்ளம் யாவும் வேதனையால் வருந்தும்படியாக நொந்து போகும்படியாக இருக்கின்ற சூழ்நிலையில் ராமனை இனிமேல் பார்க்க முடியாது என்ற துன்பத்தால் நீங்களும் உங்களுடைய உள்ளமும் கதறி வருந்தும்படியான வேதனையால் செங்கண்ணீர் சிந்தும் அன்பால் செல்லுகின்ற குதிரைகளே, உங்களுடைய உள்ளமும் வருந்தி அழுது அந்த அழுகையின் காரணமாய் உங்களுடைய கண்களும் கூட செங்கண்ணீர் செம்மை நிற கண்களாய் மாறி உங்களுடைய கண்களும் கண்ணீர் சிந்துகின்ற துன்பத்தால் செல்லுகின்ற குதிரைகளே, உங்களின் நற்செவிப்புலனோ உயர்ந்தது அதன் மதி உணர்ந்தே. உங்களுடைய செவிப்புலன் மிக உயர்ந்தது. தொலை தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் எங்களுடைய குரலை உங்களால் கேட்க முடியும் என்ற நம்பிக்கையால் உங்களிடம் நாங்கள் இங்கிருந்து உங்களை பார்க்க முடியாவிட்டாலும் எங்களுடைய வேண்டுதலை உங்களிடம் வைக்கிறோம். எங்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கும், அந்த குரலுடைய கருத்தும் உங்களுக்கு புலப்படும் என்பதால் எங்களுடைய வேண்டுகோளை நீங்கள் உணர்ந்து கொண்டவாறே தங்கிடும் எம் மனத்துன்பம் தவிர்ப்பீர் இங்கு அவர் உணர்ந்தே. எங்களுடைய உள்ளத்துள் தங்கியிருக்கக்கூடிய அந்த துன்பம் எதனால் ஏற்பட்டது என்பதையும், ராமனை காண முடியாத துன்பத்தால் நாங்கள் இவ்வாறு வேண்டுகோள் வைக்கிறோம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொண்டவாறே எங்களுடைய மனத்துன்பத்தை தீர்ப்பதற்காக மீண்டும் ராமனை இங்கே கொண்டு எங்கள் முன்னால் நிறுத்துவீர் என்று அவர்கள் அந்த குதிரைகளிடம் அன்போடு வேண்டுகோள் வைத்தார்கள். இதுவே 599வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 600வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.